சாமாவு வாழ்க.
வணக்கம்மா.
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் வராரு வாக்கு சேகரிக்க.
ஹலோ என்னங்க ஐயா வணக்கம் சார்.
ஆ
குழாய் மூடிட்டு போய் அந்த பக்கம்.
குழாய் மூடிட்டு போறதா?
ஆமா.
வேலை வேலை மயிரில்ல.
ஹலோ வணக்கம் மேடம்.
ஆ மூடிட்டு போ அந்த பக்கம். ஆமா.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் வணக்கங்க.
ஆ
போயா பெருக்கு.
போயா பெருக்கணத்த புண்டா.
ஏய்
நான் வந்துடுறேன் ஓட்டு வாங்குறதுக்கு. ஆ ஒரு தண்ணி பைப் போட சொன்னா போட மாட்டேங்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கைத்தட்டுகள் மக்களை என்னாச்சு? எம்எல்ஏ கையை எல்லாம் வச்சுக்கிறீங்களா? ஹலோ வணக்கம்.
ஆ
வாருங்கள், நல்ல ஆதரவு தாருங்களப்பா மக்களே. மைக் ப்ளீஸ், மைக் ஒன்று கொடுங்க.
எம்எல்ஏங்கிற என்ன மயிறு எம்எல்ஏ? மைக்கு கூட எடுத்துட மாட்டியா?
என்னடா மயிரமேலேங்கிறான்.
மைக்கு கூட எடுத்துட மாட்டா.
இந்த வேஷத்தை ஒரு கெட்டப்பே இல்லையா போச்சுடா.
இந்தா மைக்கு.
ஆ
மைக்கு இந்தா.
ஆமாடா, ஊம்பு வச்சு போட்டு போடா.
நீ தானே வாயில வைனா.
Hello mic testing one two three four pipe.
Hello ah mic testing pipe.
Hello தாய் குலங்களே, வருகின்ற
Hello தாய் குளங்களே, வருகின்ற
சட்டமன்ற தொகுதிகளே உங்களுடைய அன்பு வேட்பாளர் நான் டெல்லியிலே சென்று
தொகுதியிலே ஆ
சென்று
நான் சின்னத்தை பெற்றுக்கொண்டு நான் ஹெலிகாப்டர்ல வந்தேன்.
ஆ எது பெருக்காம்பற்றையிலையா?
ஹெலிகாப்டர்யா
அப்புறம் அதான் சொன்னீங்க.
சார்? மேலே போய் அனுப்புறங்க.
மேல பறக்கிறது படுதா?
அதுக்கு மேலங்க
அதுக்கு மேல அவ ஏரோப்ளேன். ஓ ஹெலிகாப்டர்ல வந்தீங்களா?
ஹெலிகாப்டர் வந்தேன். உண்மைதான்.
சரிண்ணா.
வருகின்ற வழியிலே சிஎம்என் முடிந்து விட்டது.
ஆ யோ எவனாவது சீமன் ஊத்திக்கிட்டு ஹெலிகாப்டர்ல வருவானா?
சார் குழாய் மூடிட்டு தான் இருக்கும்.
யோ அதுல வராதுண்ணா.
சீமெண்ட் முடிந்து விட்டது.
சரி.
அது உடனடியாக நம்ம செக்காப்பட்டி செக்காரப்பட்டி பஸ் ஸ்டாப்பிலே நிறுத்திவிட்டு நான் உங்களை நம்பி நான் பொடிநடியாக உங்களை நான் உங்களுடைய வேட்பாளர் நான் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன்.
ஆ சரி. செக்காரப்பட்டியில ஆ சரி. ஆ ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா வாங்க.
என்னை வரவேற்க வந்த எனது கழக தொண்டர்கள் அண்ணன் ஒத்த புடுக்கன் அவர்களே, அவருடைய தம்பி என்னை சப்பட்டை புடுக்கன் அவர்களே, அவருடைய தம்பி இன்னும் ஒத்த குஞ்சான் அவர்களே, போய்
ஆ யாரு? சரி. ஆ ஓஹோ. ஆ ஆ ஏன்னா உங்க கழக தொண்டர்கள் பேரெல்லாம் அரு பிரமாதமா இருக்குதுண்ணா.
என்ன பேரு?
ஒத்த புடக்கன், சப்பட்ட புடக்கன், அப்புறம் தொங்கல் புடுக்கன், நல்ல தொண்டர்கள்ண்ணா.
தொங்குடு புடுக்கன், இந்த மகளிரணி தலைவிகள் அனைவர்களுக்கும் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளே உங்களுடைய அன்பு வேட்பாளர் எப்படிங்க?
ஆ சரி. ஆ தொகுதியில ஆ ஆ அன்பு வேட்பாளர் டெல்லியில சென்று சரிண்ணா.
நான் டெல்லியில சென்று என் முகரை பார்த்துவிட்டு கொடுக்கப்பட்ட சின்னம் மக்களே.
என்னண்ணா சின்னம்?
போய் மறந்துவிட வேண்டாம்.
என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க? ஆ ஆ ஆஹா.
இந்த வேட்பாளர் சின்னமானது செருப்பு சின்ன மக்களே.
ஏனா சரி.
நான் நடுரோட்டில் பெண் மக்களே, ஆண்களும் பெண்களும் ஒன்றா சேர்ந்த மக்களே, என்னை செருப்பிலே போடுங்கள் மக்களே.
சேர்ந்து அலா கட்டாயம் போட்டுருவாங்க. பாருங்க மகாஜனங்களே, இவருடைய சின்னமோ செருப்பு சின்னம்.
ஒரு நிமிஷம்
அதனால எல்லாருமே செருப்பு எடுத்துக்கிட்டு இவர் வரும்போது லைன்ல நின்னு ஆளாத்தி எடுக்கிறீங்களோ இல்லையோ, செருப்புலயே போட்டுருங்க.
ம் செருப்புல போட்டுருங்கம்மா.
ஆமா.
அம்மா மறந்துடா சாமி, தாய் குலமே மறந்துடாதீங்க, செருப்புல போட்டு விடுங்கள்.
ஆ சரி.
அப்படி
ஆ சரிண்ணா.
செருப்புல போட்டா சரி, உங்க சின்னதா அது.
ம்.
நீங்க ஜெயிச்சு வந்துட்டா என்னண்ணா பண்றீங்க?
ஓ, ஜெயித்து வந்து விட்டால் என்னுடைய மக்களுக்கு இந்த தொகுதியிலே என்ன பண்ணு கேக்குறீங்களா?
ஆ ஆமா. ஆ ஆ என்ன பண்றீங்க?
கவலைப்பட வேண்டாம். அப்படி ஒரு வேளை நான் ஒரு லட்சத்தி ஐம்பது ஓட்டு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற செய்து விட்டால் இந்த சக்கரப்பட்டி மக்களுக்கு நான் இரண்டு வாக்குறுதி கொடுப்பேன்.
ஆ சரி. ஆ சரி. என்னடா வாக்குறுதி?
முதல் வாக்குறுதி, நான் வருகின்ற வழியிலே நடு ஊர்ல பார்த்தீங்கன்னா பெரிய தண்ணி டேங்க் உள்ளது.
ஆ ஆ நடுவூர்ல ஆமாண்ணா, அதை நம்பிதான் ஜனங்க போவலாம். குடி தண்ணிக்கு அதை அதை நம்பிதான் இருக்கிறாங்க. ஆ குடி தண்ணிக்கு அதை நம்பிதானே இருக்கிறாங்க.
கவலைப்பட வேண்டாம்.
ஆ சரி.
என்னை நம்பி ஓட்டு போன மக்களே, கண்டிப்பாக நான் ஜெயித்து வந்து விட்டால் என்னுடைய ஆட்சியிலே முதல் கையொப்பமானது அந்த தண்ணி டேங்கை இடித்து விடுவேன்.
ஆ ஜெயிச்சு வந்துட்டீங்களா? ஆ என்ன கையப்பா? ஆ யோ, அதை இடிச்சா தண்ணிக்கு எங்கேயா போறது?
சார், நீங்க தப்படிக்க வேண்டாம்.
ஆ ஆ சரி.
அதை எடுத்து விட்டு நான் வீட்டுக்கு வீடாக என் சொந்த செலவிலே உங்களுக்காக நான் குடிசை விட்டு போட்டு கொடுப்பேன் மக்களே.
வீட்டுக்கு வீடாக சொந்த செலவுல ஆ யோ ஆயா, தண்ணி டேங்க் இடிச்சுட்டா குடிசை வீடு போட்டு தருவானா?
ம் பாப்பா. இல்லைங்க இல்லைங்க, வீட்டுக்கு முன்னாடி இது வீட்டுக்கு முன்னாடி பைப்பை போட்டு கொடுப்போங்க.
ஆ ஓ, பைப் லைன்.
ம்,
யாரும் குடை தூக்கிட்டு வீதி வீதி அலைய தேவையில்லை, அப்படியே திருவு நேரத்துல தண்ணி புடிச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, அருமையான வாக்குறுதி.
இது முதல் வாக்குறுதி.
ஆ ரெண்டாவது வாக்குறுதி.
இரண்டாம் வாக்குறுதி, நான் வருகின்ற மணிகளே ஊர்களை பார்த்தேன்னா காலனி வீடு பார்த்தீங்களா, புதுசா கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அல வரிசையா.
ஆ வருகின்ற வேலையில ஆமாண்ணா. ஏன்னா எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஓரளவுக்கு டெக்னாலஜி மாதிரி டெவலப் ஆகி இப்பதான் பெரிய பெரிய பில்டிங் மாதிரி கட்டிட்டு இருக்கிறோம்.
ஓய், அப்படியா?
ஆமா, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம்.
கண்டிப்பாக இருக்கிறீங்க.
ஆ சரி, சத்தியமா சொல்றீங்க.
அப்படி ஒரு வேளை நான் சத்தியமா பெண், ஆமா, நான் ஜெயித்து வந்து விட்டால் என்னுடைய ஆட்சியிலே இரண்டாவது கையொப்பமானது அந்த காலனி வீட்டுகளை எடுத்து விட்டு உங்களுக்காக என் சொந்த செலவிலே நான் குடிசை விட்டு போட்டு கொடுப்பேன் மக்களே.
ஆ ஜெயிச்சு வந்துட்டீங்களா? ஆ என்ன கையப்போ? காலனி வீட்டு இடிச்சுட்டு ஆ சொந்த செலவுல ஏனா இப்படி குடிசை வீட்டு போறதுக்கு நாங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டு இருக்கிறோம்.
ஓய்
ஆ ஆ ஆ ஆ முடியாது, நான் கொஞ்சம் கனவா இருக்கும்.
அண்ணா, நீங்க தப்பணிக்க வேண்டாம். பங்குனி மஸ்தரமா சபை இல்ல, அந்த காலனி வீடு படுத்த முடியுமா? முடியல.
ஆ ஆ குழு குழுன்னு இருக்கும்.
கொஞ்சம் குடிசை விட்டு போட்டு கொடுத்தா அப்படி குள்ளு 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 என்ன?
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஓ குழு குழுதான் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமாம்.
ஆ சரி, இப்பதான் அப்படி சித்திரை மாசம் தான் வெயில் அடிக்குது, குழு குழுன்னு இருக்கிறது குடிசை போட்டு தரேன்.
அப்பதான் அப்படி நான்
தை மாசம் மார்கழியில குளிரும் இல்ல, அப்ப என்ன பண்றது? ஆ சரி சரி.
அப்பொழுது இந்த அன்பு வேட்பாளர் நான் சத்தியமா சொல்லுகின்றேன், நிச்சயமா சொல்லுகின்றேன்.
ஆ ஆ
அப்பொழுது இந்த அன்பு வேட்பாளர் நான் அந்த குடிசை வீட்டுக்கெல்லாம் நான் நெருப்பு வைத்து விடுவேன்.
ஆ குடிசை வீட்டுக்கெல்லாம் யோ நெருப்பு வச்சுட்டா நாங்க ஓட்டு போட்ட மக்கள் எங்கேயா போறதா? ஆ நெருப்பு வச்சிட்டீங்கன்னா ஓட்டு போட்ட மக்களோட கெதி என்ன என்ன பண்றது அப்புறம்?
ஓய், எப்படிங்க? நான் அரோகதி தான். எல்லாம் நீங்கள் பரதேசம் போக வேண்டியதான்.
யோ எனக்கு ஆளு மயிரப்பாரு எப்படி இருக்குதுன்னு.
என் மக்களே, மறந்துவிட வேண்டாம்.
ஆ சரி.
மக்களே, உங்களை நம்பி நான் அன்பு வேட்பாளர்.
ஆ ஆ
நான் நடுவில் பெண் மக்களே, தாய்க்குலமே, அக்காமார்களே, தங்கச்சிமார்களே, அண்ணன்மார்களே, அண்ணிமார்களே, என்னை செருப்பிலே போடுங்கள்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ கட்டாய செருப்புல போட்டுருவாங்கண்ணா.
ஆமாம்.
ஏன்னா அது போகட்டும்.
நான் நான்
சரி, நீங்க எலெக்ஷன் நிக்கிறீங்க, வேட்புமனு தாக்கலுக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறீங்க.
நான் நான்
நீங்க கட்சி கொடி என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த ஒத்த புடுக்குன்னு சப்பட்ட புடுக்குன்னு தோரணமா கொடிகளாம் கட்டி கம்ப நட்டணும்ல.
நான் ஆடாட கட்சி கொடி.
ஆ வரவேற்புக்கு அலங்காரம்
ஓ, ஆட ஆனா கட்சி கொடி பார்க்க வேண்டும்.
ஆ, கட்சி கொடி என்னண்ணா?
ஓய் இருக்குது.
ஆ. காட்டுனா.
ஓய் அடிக்காம பேசணும், பயமா இருக்குதுண்ணா.
கட்சி கொடி காட்டுனா. சரி, கட்சி கொடி காட்டுனா.
ஓய் கட்சி கொடியா?
ஆ. ஆமா.
இருக்குது.
ஏன் காட்டுங்க எங்க? ஆ.
மக்களே, என்னை மறந்துவிட வேண்டாம் மக்களே.
சரி.
உங்கள் காலுக்கெல்லாம் பொறுப்பாக தொட்டு வணங்குகிறேன்.
ஆடாடா.
என்னுடைய சின்னமானது சிறப்பு சின்ன மக்களே, செருப்பிலே போடுங்கள்.
சரி. ஆ. அதெல்லாம் போட்டுருவாங்க.
என்- என் கட்சி கொடி பார்க்கிறீங்களா?
ஆமாண்ணா.
எடுத்து காட்டப்பா.
எங்கண்ணா இருக்குது?
இருக்குது.
இதா?
ம்.
இதான் கட்சி துண்டா?
ஆமா.
அடாடா. ஆ. ஆ, பாருங்க மகாஜனங்களே.
பாருங்க.
இவனோட கட்சி துண்டு பாரு, எந்த கிளவி பொச்சு துண்டுன்னு தெரியல. எடுத்துட்டு போய மூடிட்டு. ஆ,
பாருங்கள் மகாஜனங்களே, இந்த எம்எல்ஏ கட்சி கொடி வந்து இப்படிதான் இருக்கும், பாத்துக்கோங்க.
கட்சி கொடி கேனத்தனமா இருக்குது. குழாய் மூடிட்டு போ. செருப்புல இப்பவே போட்டு போறாங்க. போய் அந்த பக்கம்.